Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும் நம்ம இன்றைக்கி எங்கே போயிருப்போம் அப்படிங்கிறது. என்னோடய ஃபாலோவர்ஸாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத. காரைக்குடியில் உள்ள லலிதா முத்துமாரியம்மன் கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாவே ஆடி வெள்ளி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடப்படும். ஆனால் இந்த லலிதா முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இங்கே அப்படி என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை மஞ்சள் அரைக்கிறது தாங்க. இங்கே வந்து கோயிலில் வந்து பச்சை மஞ்சள் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம கோயிலே அம்மி இருக்கும், அந்த அம்மியில் வந்து அரைச்சி நம்ம கையால் சாமிக்கு சாத்துறோம் அப்படிங்கிறது நமக்கு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். இந்த ஃபங்க்ஷன் வந்து ஆடி ஃபஸ்ட் வெள்ளி மட்டும்தாங்க நடக்கும், மஞ்சள் அரைக்கிற ஃபங்க்ஷன். இந்த பச்சை விரலி மஞ்சள் கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம என்ன வேண்டிக்கிட்டு நம்ம அரைக்கிறோமோ நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் யாரெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷனில் காலையில் கலந்துக்கிட்டீங்க, எந்த ஊரில் இருந்தெல்லாம் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எங்கெல்லாம் இருந்து வரீங்க அப்படிங்கிறத என் எல் நானும் சரி இதை பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க. இங்கே பாருங்கள், நான் போகிறப்போ ஒரு டைமிங் வந்து six forty five to seven இருக்கும். அப்போயே இந்த அண்டா ஃபுல்லாயிட்டு இது போல் இன்னும் ரெண்டு அண்டா ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ மக்கள் வந்து மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வந்து எவ்வளோ அண்டா மதியானம் வரையும் ஃபுல்லாகுமோ தெரியாது. ஒரு பக்கம் மாவிளக்கு வச்சிட்ருக்காங்க. சரி, அப்படியே நம்மளும் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோ வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இல்லைன்னா நான் சாமியை உங்களுக்கு காமிச்சிருந்துருப்பேன். இங்கே வந்து நம்ம எடுக்க முடியாது. ஒரு வழியாக நம்மளும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு வந்ததுக்கு வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் கூழ் ஊற்றுவாங்கங்க. ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளி வேறையா, பயங்கர விசேஷமாக இருக்கும். அப்படியே நம்மளும் போய் நம்ம குட்டீஸ் கூட போயிட்டு கூழை வாங்கியாச்சு. இந்த டைம் கூழ் வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக சூப்பராக இருந்ததுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருக்குது, யாரெல்லாம் ஆடி வெள்ளிக்கு கோயில் போனீங்க, எந்த கோயில் போனீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thank you, thanks for வாட்சிங் our channel.